நிறைய மளிகை கடைக்காரங்க தன்னுடைய வேலையை வந்து கம்மி பண்ணுறதுக்காக ஒரு சில ஸ்மார்ட் ஐடியாவாக பண்ணுறாங்க. ஆனால் அது ஒரு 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 விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி ஒரு விபரீதத்தில் போய் முடியுது. அது எந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு வகைகள்லாம் நான் பேக் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த பருப்பு வகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைக்காரங்களாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவங்க இப்போ நான் நிறைய கடைக்காரங்களை இப்போ என்ன நான் எடுத்துக்கலாம், இப்போ வேலையை நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீ டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு கவர் வாங்கி இந்த மாதிரி வந்து நம்ம பேக்கிங் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு வேலை மிச்சம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இதுவே வந்து ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா அது ஒரு விபரீதமாக கூட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ கஸ்டமர் வரதுக்கு கால் கிலோ கேட்குறாங்க, நம்ம பொட்டலம் போட்டு இது பண்ணி கட்டி கொடுக்கறதுக்கு ஓகே, கம்மியாக இருக்காங்கன்னா ஆளுங்க அதிகமாகவும் கஷ்டம். அப்போ நம்ம எடுத்து அப்படியே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்றோம் நம்ம, சரிங்களா. ஆனால் இதில் நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது உங்கள் கடையில் எவ்வளோ ரன் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பொட்டலம் போடுங்க. நீங்கள் எக்ஸஸாக அதிகமாக போடும்போது இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நல்லா பாருங்க, இந்த பேக்கெட்டை வந்து கொஞ்சம் நல்லா இப்போ நல்லா கிட்டவே காமிக்கிற பாருங்க கேமரா முன்னாடி. இதில் பாருங்க, சும்மா ஒரு டாட் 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 டாட்டா லைட்டாக ஒயிட் ஒயிட்டாக வந்துருக்குங்களா. இது வந்து எதுக்காக அப்படின்னா, இது நம்மளோட மிஸ்டேக் கிடையாது. இது இதை பேக்கிங் பண்ணி நம்ம வந்து ஹேர் போகிறதுக்கான அந்த ஊசியெல்லாம் குத்தி எல்லாமே விடுறோம். விட்டாலுமே இதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் வரையும் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டாட்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ இதை எடுத்து நீங்கள் கஸ்டமருக்கு இப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாங்குறது வந்து ஒரு கடினமான விஷயம் தான், சரிங்களா. இது வந்து இந்த மாதிரி கொடுக்குறதே நம்ம ஒரு தவறான விஷயம் தான். இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. இதை வந்து நம்ம வந்து உடனே க்ளீன் பண்ணி திருப்பி வந்து பொட்டலம் போட்டு அது மாதிரி பேக் பண்ணணும். இதில் நானுமே இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி ஆனதுக்கு ரீசன் என்னன்னா, இப்போ நான் ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கணும், அஞ்சு கிலோயும் பேக் பண்ணியிருப்பேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தோராயமாக பேக் பண்ணீங்கன்னா போதும். இப்போ ஒரு பத்து கிலோ பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பத்து கிலோ பருப்புல வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு கிலோ அப்படியே பேக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து உங்களோட அதில் லூஸில் இருந்தால் கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஒன்றும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் பேக்கிங்ல இருக்கும்போது உங்கள் கடைக்கு எவ்வளோ போகுது, ஒரு வாரத்துக்கு நமக்கு இவ்வளோ பேக் பண்ணால் போதும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணிக்கோங்க அப்படின்றத நான் சொல்ல வரேன் நான். ஸோ தயவு செஞ்சு கடைக்காரங்க எல்லாரும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பே, பேக் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு பேக் பண்ணாதீங்க, சரிங்களா. உங்கள் கடைக்கு எவ்வளோ மூவிங் இருக்கோ, எவ்வளோ தேவைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேக் பண்ணி இப்போ பாருங்க, இப்போ இதனால வந்து இதை நான் க்ளீன் பண்ணாலும் இதில் நிறைய வேஸ்டேஜ் போகும். இது யாருக்கு லாஸ்? நமக்கு தான் லாஸ், கடைக்காரங்களுக்கு தான் லாஸ். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி பண்ணுற விஷயத்தை வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்கன்றதை சொல்ல வரேன் நான்.